வணக்கம். தொலைநோக்கு படைப்பகத்தின் சார்பில் நடைபெற்ற குறும்பட போட்டி விழாவில் கலந்து கொண்டு பெரும் விமர்சையாக அந்த விழாவிற்கு உங்களுடைய குறும்படங்களை அனுப்பி வைத்து அதற்கான அங்கீகாரங்களை பெற்றிருக்கிற உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். தொலைநோக்கு படைப்பகத்தினுடைய அந்த பெயருக்கும் அவர்கள் செய்த அந்த பணிக்கும் உங்களுடைய மதிப்பு, அதற்கான மரியாதை ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பங்கேற்பை தந்திருக்கிறது. ஆக உங்கள் அனைவரையும் இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த விழாவிற்காக பங்கு பெறுவதற்கு வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களை நான் வரவேற்கிறேன். முதலாவதாக திரு கே ஆர் அவர்கள், இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர். இயக்குனர் திரு வசந்தபாலன் அவர்கள், அவர்களை இந்த மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். இயக்குனர் அம்சன் குமார் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இயக்குனர் மற்றும் ஒளிப்பதிவாளர் நடிகர் திரு இளவரசு அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். நலன் குமாரசாமி இயக்குனர் அவர்களையும், இசையமைப்பாளர் தீனா அவர்களையும், இயக்குனர் மீரா கதிரவன் அவர்களையும், இயக்குனர் மற்றும் சினிமாட்டோகிராஃபர் விஜய் மில்டன் அவர்களையும், தயாரிப்பாளர் மற்றும் திரைப்பட இயக்குனர் சுபா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இயக்குனர் சாமி அவர்களையும், இயக்குனர் அருள்மொழி அவர்களையும், இயக்குனர் நிழல் திருநாவுக்கரசு அவர்களையும், இயக்கு தயாரிப்பாளர் மற்றும் வழக்கறிஞர் ஜே செந்தில்குமார் அவர்களையும், திரைப்பட தொகுப்பாளர் மணிகண்டன் அவர்களையும், இயக்குனர் நடிகர் ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் அவர்களையும்,
சவுத்துனா தெலுங்கு, தமிழ் ரெண்டும் வருது. சவுத்
நடிகர் மற்றும் இயக்குனர் ஐந்து கோவிலான் அவர்களையும், இயக்குனர் விக்கி அவர்களையும், இயக்குனர் ராமு செல்லப்பா அவர்களையும், இயக்குனர் சக்திவேல் பெருமாள்சாமி அவர்களையும், நடிகர் நெல்லை சிவா அவர்களையும் இந்த மேடைக்கு அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம்.
நார்த் சவுத் தெலுங்கு தமிழ் தெலுங்கு தமிழ் நார்த் ரெண்டும் வராது. மலையாளம், தெலுங்கு, தமிழ்.
இந்த விழா இந்த விழாவில் கலந்து கொண்டு மூத்த கலைஞர்களுக்கும் இந்த விழாவில் குறும்படம் அனுப்பி வைத்து அதில் அந்த நூற்றி நூற்றி ஐம்பது படங்களை அனுப்பி வைத்து உங்களுடைய பேராதரவை தந்திருக்கிறீர்கள். அதிலே குறிப்பாக நல்ல திரைக்கதைகளை, நல்ல திரைப்பட கண்ணோட்டத்தோடு எடுக்கப்பட்ட திரைப்படங்களை இங்கே தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது.
குறிப்பான ஒரு தலைப்பு என்னவென்று சொன்னால், அது மனித உரிமை தொடர்பான திரைப்படங்களும் வாழும் மனிதர்கள் தொடர்பான குறும்படங்களும் ஆவணப்படங்களும் தான் நம் நம் நம்முடைய நிறுவனத்தின் சார்பில் அங்கே கொடுக்கப்பட்ட தலைப்புகள். ஆக இந்த விழாவிற்கு உங்களுடைய பங்கேற்பும் பங்களிப்பும் எங்களுக்கு பேராதரவும் தந்து வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.